ஏற்படுது இல்லையா? ஒரு சில விஷயங்கள் நம்ம போனோடனே டக்குன்னு லாஸ்ட் மினிட்ல முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறோம்ல, நமக்கு செட் ஆயிடுச்சு, எனக்கு கிடச்சிச்சின்னு சொல்கிறோம்ல. ஒரு சிலது நம்ம எவ்வளோ போகிறானாலும் லாஸ்ட்டில் தடங்களாயிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ரெண்டு பரிகாரத்துக்குமே அந்த இடத்துல மாந்தி தோஷ பரிகார பூஜை ஒன்று பண்ணுறாங்க சனிக்கிழமையில. அது தேவைப்படுறவங்க அந்த இடத்துல பண்ணுவாங்க. அதுக்காக அந்த ஒரு நம்ம தோஷ பரிகாரம் பண்ணலனாலும் போய் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அந்த இடத்துல வேண்டிட்டு திருத்தணியை போய் பார்த்துட்டு வந்தால், ஏன்னா கீழேருந்து மேலே போய் பார்த்தோம்னா அது ஒரு நல்லதுன்றதுக்காக தான் நம்ம இப்படி பார்த்துட்டு திருத்தணியை போய் பார்க்கறது போகிறோம்.
இல்லை, நீங்கள் 11 மணி 12 மணிக்கு சாத்திடுவாங்கன்னீங்களே அது.
11 மணிக்கு சாத்தியம் ஆகலைன்னா நம்ம திருவள்ளூரை பார்த்தோன்னே திருவள்ளூரில் லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நம்ம அங்கே போயிட்டோம்னா கோயிலில் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திறந்த உடனே பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருத்தணி 1 ஹவர்.
அங்கே இருக்கலான்றீங்களா? சரி, ஓகே, அப்படின்னா பரவாயில்ல, அது கரெக்ட், அது ஓகே.
ஆமாம், திருத்தணி 1 ஹவர் 1.5 ஹவரில் போயிடலாம். ஏன்னா நம்ம இல்லை திறந்துட்டாங்க 5 மணிக்கு நான்
அம்மா 6 மணிக்கு தான் திறப்பாங்களாம். இல்லம்மா,
இல்ல இல்ல, 6 மணி தான்.
போனேனே.
திருவாலங்காடு 6 மணிக்கு தான் சொல்றாங்க.
திருத்தணி 4 மணிக்கு தான்.
நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு டீ காஃபி தான் கிடைக்கும், மீதி எதுவும் கிடைக்காது.
அப்போ நம்ம இப்போ நீங்கள்
ஆ.
நீ சொல்லு உஷாக்கா.
நாங்கள் தான் போகணுமே, 4 மணிக்கு தான் திருத்தணி.
ஆமாம், இவங்க நிறைய டூர் போயிருக்காங்க, இவங்களுக்கு தெரியும்.
ஆமாம், எங்களுக்கு தெரியும்.
ஆமாம், கூட இவரும் போயிருக்காரு.
இல்ல பார்க்கலாம், டைம் அதுதான் சொல்லிடுறோம்.
கூட பப்புனும் வந்துக்குது,
நம்மளால
ஏம்மா ப்ளூடூத் ஆன் பண்ணுங்களம்மா.
கூட பீரோவும் வேற வந்துக்குது.
முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் பார்த்தோம்னா ஓகே.
அவர் ஒய்ஃபுக்கு மெசேஜ் அனுப்பிச்சுன்னுக்கிறாருமா அவரு.
சீக்கிரம் திருவள்ளூர்லயே லஞ்சு, திருவள்ளூர்ல லஞ்ச்.
பீரோ.